இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி நான்கு அன்று தமிழகத்தின் ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவடைய உள்ள நிலையில் அந்த இடங்களில் புதிய உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க ஜூன் பத்தொன்பது அன்று தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த அரசியல் சூழ்நிலையில் பாமகவுடன் கூட்டணியை உறுதி செய்யும் வகையில் அதிமுக ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்கியிருக்கலாம் என்ற கருத்துக்கள் சிலரிடமிருந்து முன்வைக்கப்படுகின்றன. மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்பாளர்களாக திமுக சார்பில் P Wilson, S R Sivalingam, கவிஞர் சால்மா என்கிற ரொகையா மாலிக் மற்றும் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதிமுக சார்பில் இன்பத்துரை மற்றும் செங்கல்பட்டு கிளை மாவட்ட அதிமுக தலைவர் தனபால் ஆகியோர் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள மாநிலங்களவை தேர்தலில் பாமகவுக்கு ஒரு இடம் வழங்கப்படும் என அதிமுக முன்னதாக அறிவித்திருந்தது. கடந்த முறையில் அந்த இடம் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணிக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதேபோல் இந்த முறை அவருக்கே மீண்டும் அந்த பதவி வழங்கப்படும் என எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் தற்போது இரண்டு இடங்களும் அதிமுகவே கைப்பற்றியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருந்த சூழலில் வட தமிழகத்தில் பாமகவின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சேலம், தர்மபுரி, விழுப்புரம் மற்றும் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பாமக திறமையான செயல்பாடுகளை பதிவு செய்தது. அந்த பகுதியில் உள்ள பல தொகுதிகளில் திமுகவுக்கு கடுமையான போட்டியை பாமக கொடுத்தது. எனவே இந்த முறை பாமக மீண்டும் கூட்டணியில் இருந்திருந்தால் அதிமுகவுக்கு வட தமிழகத்தில் பெரிய வெற்றியை பெற்றுத்தர முடியும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. அந்த வழியில் அன்புமணி ராமதாஸின் எம்பி பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் அவருக்கே அந்த இடத்தை மீண்டும் ஒதுக்கியிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் குறைந்த தொகுதிகளுக்கே பாமகவை கூட்டணியில் வைத்திருக்க வாய்ப்பு இருந்தது. மேலும் அன்புமணிக்கு பதவி வழங்கப்பட்டிருந்தால் வேட்புமனு தாக்கல் நிகழ்வில் நயினார் நாகேந்திரன், இபிஎஸ் மற்றும் அன்புமணி ஒரே மேடையில் தோன்றியிருப்பார்கள். இது கூட்டணியை உறுதிப்படுத்தியதோடு மக்கள் மனதில் நல்வேறு ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தியிருக்க வாய்ப்பிருந்தது. ஆனால் அந்த வாய்ப்பை தலைமையகம் ஏன் தவறவிட்டது என்பது பற்றி பாமக ஆதரவாளர்கள் ஆழ்ந்த ஏமாற்றத்துடன் பேசுகின்றனர்.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.